அது இருக்கிற அடையாளமே இல்லாமல் செஞ்சுருவாங்க. நீங்கள் தோல் நிபுணர்கள் இருக்காங்கல்ல, தோல் டாக்டர், டெர்மட்டாலஜிஸ்ட், அவங்கள்ட்ட போங்க, நல்லாயிரும். 4 8 2 10 11 6 17 7 1 8. விகாசினி சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் 8 எள் தீபம் போடுங்க. தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் வணங்குங்க, எல்லாம் நல்லபடியாகும். செய்வீங்களா? ரேவதி சத்தியன் 23 3 2 5 8 2 10 15 5 20 2. ரேவதி, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு குங்கும பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதக காப்பியை அம்மன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. வெள்ளிக்கிழமை தோறும் கல்யாணம் தானே வந்துடும். சத்தம் இல்லாமல் தாலி கட்டுவார். செய்யுங்க. 42 4 2 6 சுக்கிரன். எல்சி வந்து மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை தோறும் போய் வழிபடணும். 3 நெய் தீபம் போட்டு வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த உங்கள் டேட்டுக்கு மகாலட்சுமி தான் வாரா. ஓ, குரு வராரு, உங்கள் டேட்டுக்கு குரு வராரு, தாராளமாக கிடைக்கும். நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லது. அப்பு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 சுற்று சுற்றணும் முருகரை. 12 வாரம் செய்யுங்க, வேலை கிடைக்கும். 12 செவ்வாய்க்கிழமை.
30 3. குரு வராரு உங்கள் டேட்டுக்கு. நீங்கள் முருகரையே கும்பிடுங்க. 12 செவ்வாய்க்கிழமை 3 நெய் தீபம் போட்டு 12 பிரகாரம் வந்து செஞ்சீங்கன்னா கிடச்சிரும். மிக்க நன்றி. நந்தகோபால். திருமணம் நடக்க ஹாப்பி வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு குங்குமம் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. 12 வெள்ளிக்கிழமை செய்யுங்க, காரியம் கூடிரும். திருமணம் செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுங்க. 3 நெய் தீபம் போட்டு முருகரை 12 சுற்று சுற்றி கும்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நடக்கும். செவ்வாயும் வெள்ளியும் செய்துக்கிட்டே இருங்க, காரியம் நடக்கும். ஆ.